தோசை இட்லி எல்லாம் சாப்பிட்டு நாக்கு செத்து போயிடுச்சா? நட்டாமல் தீர்ப்பை மாற்றுங்கிற மாதிரி ஒரு ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நம்ம குழந்தைங்களையும் விட வேணாம், குழந்தைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். பார்க்கலாமா? இந்த ரெசிபியோட மெயின் வில்லன் யார் தெரியுமா? ராகி சேமியா தாங்க. அதை அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம காய்கறியெல்லாம் எடுத்துக்க போகிறோம். ஒரு வெங்காயம், கேரட்டு, பீன்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை எடுத்துக்கிறேன், நான் பீன்ஸ் எடுக்கலை. அப்புறமா பச்சை மிளகாய் நான் விதை இல்லாமல் சேர்த்துக்கிறேன், காரம் கம்மியாக இருக்கணும் இல்லை குழந்தைங்களுக்கு, அதனால தான். ரெண்டு முட்டை, தேவையான அளவு உப்பு, அப்புறமா பெப்பர் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற ராகி சேமியாவையும் இதில் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும். நம்மளோட கலவையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பு கரண்டி இருக்கும்ல, அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த பேட்டரையும் அதில் ஊற்றி இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி விட்டு நல்லா மூடி போட்டு வேக விட்டு எடுத்தோன்னு வைங்களேன், சூப்பராக அட்டகாசமான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுங்க. இனி யாரும் நம்மளை முந்த முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், திருப்பி விட்டு வேக விட்டு ஒன்று ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஒன்று சாப்பிட்டுட்டு தான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன். ஆனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக பன்னு மாதிரி இருந்துச்சுங்க. செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே காக்கா ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. காக்கா ஃப்ரெண்டுக்கு நான்வெஜ் இல்லைன்னா தொண்டைக்குள்ளே போகாது. இன்றைக்கி இந்த ரெசிபியை கொடுக்கவும் பொழுக்கு பொழுக்குன்னு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு செமையாக அந்த சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன செய்யணும், கமெண்ட்ஸில் சொல்லணும், சரியா? வீடியோ பிடிச்சிருந்துச்சு இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு ரெசிப்பியில் கண்டிப்பாக அடுத்த தீர்ப்பை மாற்றுவோம், சரியா? Thanks for வாட்சிங்.